டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிலையில் இன்றைக்கு மகாபாரதத்திலே இன்று ஒரு செய்தியை சொல்கிறேன். அதற்கு முன்பாக எங்களுடைய திருக்குறளில் இருக்கிற ஒரு முக்கியமான இயல் ஊழியல். இயல்கள் பல பல அதிகாரங்களை கொண்டவை. இங்கே ஊழியலுக்கு மட்டும் அறத்துப்பாலிலே வருகின்ற கடைசியாக வருகின்ற ஊழியலுக்கு மட்டும் ஒரு அதிகாரம், ஒரு இயல். ஒரு இயலே ஒரு அதிகாரம் என்றால் ஊழியல் மட்டும்தான். அப்போ ஊழியல் என்ன சொல்லுகிறாருன்னா, எங்களோட முன்வினை பயன் எவ்வாறு எங்களுக்கு வந்து சூழும் என்ற அந்த விஷயத்தை வள்ளுவர் அழகாக எடுத்து சொல்லுகிற பகுதி ஊழியல். ஊழன்றது முன் செய்த வினை. அதாவது நாங்கள் இப்போது பிறப்பதை இப்போது வாழ்வதற்கு போன பிறப்பிலே நாங்கள் செய்த வினை எங்களுக்கு வந்து சூழும் என்ற அந்த அடிப்படையாக கொண்டு வந்த வகுக்கப்பட்டது ஊழியல். அந்த ஊழியல் அடிப்படையில் நாங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் அதற்கு முன்பாக வந்து ஊழ் நீக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற இடங்கள் பலது இலக்கியத்திலே காட்டப்படும். இதை மகாபாரதத்தில் ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். விதுரனை துரியோதனன் இந்திரபிரஸ்தத்துக்கு போய் அவருடைய நகரத்துடைய அழகை எல்லாத்தையும் அந்த அஸ்வமேத அந்த யாகத்தை இந்திரபிரஸ்தத்திலே செய்யப்பட்ட யாகத்தை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து விட்டு வந்து பொறாமைப்பட்டு தான் ஒரு மாளிகை கட்டிவிட்டு அவர்களை அழைத்து சூதாடி அவர்களை வென்று தான் அவருடைய நாட்டை எல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திருதராட்டிரம் திருதராட்டனாகிய அப்பாவிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு விதுரன் ஆகிய அமைச்சன், திருதராட்டனுடைய தம்பி முறையானவன், அவன் பாண்டவர்களுக்கு சித்தப்பா முறையானவன், தூதாக போகிறான். அவர்களை அழைப்பதற்கு, எது அரண்மனை காண வருவது என்று அழைப்பதற்காக போகிறான். போகின்ற போது அங்கே அவன் அந்த அவனுக்கு அங்கே சூதாட போகின்ற செய்தியும் விதுரனுக்கு தெரியும். அவன் அமைச்சர். அப்போ போய் இந்திரபிரஸ்தத்தில் இருக்கின்ற தருமன், வீமன், ச நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபாண்டவர்களை கண்டு அவருடைய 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 அளவலாவிட்டு தான் வந்த நோக்கத்தை சொல்லுகின்றான். தான் வந்த நோக்கம் எதுக்கென்றால், துரியோதனன் ஒரு பெரிய அரண்மனை கட்டியிருக்கிறான், அழகிய மாளிகை கட்டியிருக்கிறான். அந்த மாளிகை மண்டபம், அந்த மண்டபத்தை காண்பதற்காக உங்களை அழைக்கின்றான். அந்த அழைப்பை கொண்டு பெரியப்பாவாகிய உங்களுடைய பெரியப்பாவாகிய திருதராட்டனாகிய மன்னவன் உத்தரவிட அந்த ஓலையை கொண்டு உங்களிடம் வந்து சேர்ப்பிக்க நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சூசகமாக ஒன்றையும் சொல்லுவான். அதாவது ரகசியமாக சொல்லுவார். அந்த மண்டபத்தில் தர்மரையே, அந்த மண்டபத்தில் மண்டபம் நீங்கள் பார்க்கிற போது அந்த மண்டப திறப்பு விழா பார்க்கின்ற அதே வேளையில் அந்த திறப்பு விழா முடிந்ததன் பிற்பாடு அங்கே ஒரு சூதாட்ட நிகழ்வாயும் ஏற்பாடு செய்திருக்கின்றான் துரியோதனன். அந்த சூதாட்டத்திலே உங்களை ஈடுபடுத்துவதாக துரியோதனுக்கு எண்ணம் உண்டு என்ற அந்த செய்தியையும் அந்த சூழ்ச்சியான அந்த செய்தியையும் மிக ரகசியமாக சொல்லிவிடுகின்றான் விதுரன். இதை கேள்விப்பட்டவுடன் தருமன், தருமனுக்கு இயல்பிலேயே சூதாடுவதிலே ஒரு மின ஒரு சின்ன பலகீனம் உண்டு, த விரும்புபவன். அப்ப இருப்பு ஆகவே அவன் அதை வெளியிலே காட்டாமல் சூதாட்டம் எல்லாம் அரசர்கள் செய்யலாமோ, நாட்டை தொலைக்கின்ற வேலை, கெட்ட பழக்கம், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி பொறுவான்.
அப்ப விதுரன் சொல்லுவான், ஒவ்வொருத்தர் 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 ஒவ்வொருத்தராக கேட்கின்ற போது கடைசியாக தர்மன் குமுறுன்ற குமரனை பார்த்து, தம்பியாகிய சகாதேவன், அவன் ஒரு பெரிய ஞானி, சாத்திரங்கள் எல்லாம் படித்தவன், இளைய தம்பி, அவன் தர்மனை கூப்பிட்டு, அவனுக்கு தெரியும் தர்மனுடைய உள் விருப்பம் அவனுக்கு தெரியும். அப்ப அவன் கூப்பிட்டு அண்ணனை கூப்பிட்டு சொல்லுவான், தர்மரே ஏன் கடுமையாக கூப்பிடுகிறீர்? அண்ணா ஏன் கடுமையாக கூப்பிடுகிறீர்கள்? அழைத்தால் நாங்கள் போக வேண்டியது அல்லது விட வேண்டியது, விட வேண்டியதுன்னு சொல்லிவிட வேண்டியதுதானே. அழைத்த போது விட வேண்டாம், அங்கே போனால் அங்கே சூதாட்டம் இருக்கும் சொல்லுகிறார் சித்தப்பாவாகிய விதுரர். அப்ப விட வேண்டியதான் என்ன? அதுக்கு தர்மருக்கு இஷ்டமில்லை. அதை ரகசியமாக அழைத்த போது இவ்வாறு போகாமல் இருப்பது, அதுக்கு தம்பி முறையானவன் அழைக்கின்றான், அரசர் அதுக்கு கையெழுத்து வைத்து ஓலை அனுப்பி இருக்கின்றார், ஆகவே நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லி அந்த போகிறதுக்கு வழி வழிகாட்டு ஒத்துக்கொள்கின்றான் தர்மன். போகிறதுக்கு தான் நான் முனைப்பை காட்டுகின்றான். சாதவன் சொல்லுவான், அண்ணே பிறகு ஏன் சும்மா கொதிக்கிற மாதிரி நடிக்கிறீர்கள்? போவதற்கு நீங்கள் இருந்து விட்டால் போக வேண்டியதுதானே சொல்லி போட்டு சொல்லுவான். ஒன்றுமில்லை அண்ணா, மற்ற சௌரங்க அண்ணா அண்ணாக்களும் கேளுங்கள், ஏன் அர்ஜுனன் கேளுங்கள், இப்போது விதி வந்து அழைக்கின்றது, அந்த விதி வழிதான் வாழ்க்கை செல்ல போகின்றது. ஊழிப் பெருவழி யா யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று வள்ளுவர் சொன்னதற்கு அவை போல ஊழிப்போது அழைக்கின்றது, உன்னை சூதாட்டத்துக்கு அழைக்கின்றது, ஆகவே நீ போகத்தான் போகின்றாய், ஆகவே நடைய கட்டி ஏன் சும்மா கொதித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லுகின்ற போது ஊழ் எவ்வாறு பஞ்சபாண்டவர்கள் தர்மத்தை கொண்டிருக்கின்ற பஞ்சபாண்டவர் பக்கம் வந்து கூட அது தன்னுடைய வேலையை செய்த என்ற செய்தியை நாங்கள் அறிகின்றோம். ஆகவே ஊழ் மிக முக்கியமானது என்ற அந்த செய்தி மகாபாரதத்திலும் பேசப்படுகின்றது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.